நீங்க அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னால் 2003 அரசு ஊழியர் ஆசிரியர் போராட்டத்தை அன்னைக்கு இருந்து பார்த்தவர். அவரை எஸ்மா சட்டத்துல நான் கைதானேன். என் கூட யாரு கைதானா தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவருடைய அப்பா முத்தமிழறிஞர் கலைஞர் என் கூட அவருக்கு எஸ்மா வழக்கு. இப்படி அப்படி எஸ்மா வழக்கை பதிவு செய்த அவருடைய புள்ள முதல்வர் இன்னைக்கு இந்த யோசிக்கல. ஏன்னா 2003 அதுக்கு முன்னாடி அந்த அம்மையார் எந்த அளவுக்கு தன்னந்தனியாக நின்று ஆட்சி பண்ணி யாரும் என்ன அசைக்க முடியாது என்று இருந்த ஜெயலலிதா அம்மையார்கள் 2003 போராட்டத்துக்கு பிறகு ஒரு சீட்டு கூட வாங்க முடியாத போன வரலாற்று நிகழ்வு இந்த நாட்டில் நடந்தது. நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இப்பயும் நாங்கள் FERA கூட்டமைப்பு எங்களுக்கு அரசியல் காட்சியுணர்வு இல்லை. யாரு ஆட்சிக்கு வந்தாலும் அது நம்ம அரசாங்கம், நம்முடைய ஆட்சி, நம்ம முதல்வர், அதுதான் எங்க நோக்கம். ஆனால் கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீங்க யாராக இருந்தாலும் சரி உங்களை எதிர்த்து களம் காணுவதிலே ஒருபோதும் நாங்கள் தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம் என்று சொல்லி இது ஏதோ ஒரு முன்னோட்டம் தான் தோழர்களே, யாரும் நீங்கள் தயங்கிட வேண்டாம். இது ஒரு முன்னோட்டம். இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த எழுச்சிமிக்க தர்ணா போராட்டம் அடுத்தது ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்துக்கு செல்வதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த போராட்டத்தை நம்ம அறிவித்திருக்கிறோம். இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், அதன் பிறகு கிராம நிர்வாக அலுவலகம் உட்பட எல்லா அலுவலகமும் இழுத்து பூட்டப்படும். அதன் பிறகு இந்த பணிகளை யார் செய்வா என்பதை அரசாங்கம் யோசிக்க வேண்டும். அதனால் நீங்க மற்றவங்களை மாதிரிலாம் எங்களை வந்து பாத்துறாதீங்க. எங்களுடைய நிலைமை வேற. வருவாய்த்துறை, ஆனா வருவாய்த்துறையில 24 மணி நேரம் பணி செய்யக்கூடியவர்களும் ஒட்டுமொத்தவர்களும் இந்த குடும்ப உறவு கூட பாதிச்சிருக்கு. ஒரு அலுவலர் காலையில வெளியூர்ல இருந்து வரவரு விடிய காத்தால பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்கு. இப்படி பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்கிற பொழுது பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்கு. தூங்கிட்டு இருக்கிற பொழுது இவர் கிளம்பி வர்றாரு அலுவலகத்துக்கு. திரும்ப வெகு நேரம் ஆயிடுது. எல்லா பணிகளையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாரு. திரும்ப பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்கு. ஒரு நாள் சனிக்கிழமை அன்னைக்கு இருக்கார். அடுத்த சனிக்கிழமை இது மாதிரி சங்க கூட்டம். புள்ள கேட்கதான் அம்மாவை, இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு மாமா வருவாரு, அவர் எங்க காணும்? ஏனென்று சொன்னால் வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசு அந்த அலுவலர்களிலிருந்து அடிநிலத்தில் இருக்கிற ஊழியர் வரைக்கும் இரவு பகல் பாராமல் பணி பார்க்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நிலைமையில் இதையெல்லாம் நாம் எதற்காக மக்கள் பணி, இதை நாங்கள் வந்து ஏதோ ஊதியத்துக்காக வேலை செய்கிற ஆட்களாக நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். நாங்கள் இது மக்கள் பணி. எந்த துறையில வேலை பார்த்தாலும் எங்களுக்கு அந்த மனநிறைவு இருக்குமா என்று தெரியாது. இந்த வருவாய்த்துறையில பணியாற்றுவது ஒரு மனநிறைவோடு நாங்கள் பணியாற்றுகிறோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய நியாயமான கோரிக்கை 9 அம்ச கோரிக்கை. இந்த 9 அம்ச கோரிக்கையும் நீங்கள் கேட்டு பேசி முடித்து அதுக்கு முடிவு கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீங்க கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் அதீதமான ஒரு மிகப்பெரிய காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டமாக இருக்கும் என்று சொல்லி இந்த கூட்டமைப்புக்கு முக்கிய காரணியாக இருந்தவர் மரியாதைக்குரிய வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் முருகையன் அவர்கள். பெரிய ஒரு வேடிக்கை என்னன்னா, இல்லை அதாவது என்னன்னா, வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தோடு நான் ஒரு 20-25 ஆண்டு காலம் தொடர்புல இருந்தவன். அவங்களுடைய உச்சக்கட்ட தலைவர்கள் யாரு? கூடலிங்கம்ங்கிறவரை நான் பார்க்கல, அதுதான் முதல் தலைவர், அவரை நம்ம பார்க்கல. அதன் பிறகு பி ராமு அவரோடு நான் பயணித்திருக்கிறேன். அதன் பிறகு எஸ் சுடலையாண்டி அவரோடு பயணித்திருக்கிறேன். ராஜகுமாரோடு பயணித்திருக்கிறேன். பல தலைவரோடு பயணித்திருக்கிறேன். ஆனால் அந்த தலைவர்களுக்கெல்லாம் ஏற்படாத ஒரு சிறப்பு இப்ப இருந்த சங்கத்துடைய தலைவருக்கு ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால், இந்த FERA கூட்டமைப்பு என்பது நம்மெல்லாம் தனித்தனியா பிரிந்து கிடந்த நம்ம அமைப்பு. நம்ம தனித்தனியா பிரிந்து கிடந்த நம்மளை எல்லாரும் ஒன்று சேர்ப்பதற்கு ஒரு இயக்கம் தேவை என்று சிந்தித்தது. நாங்களும் 25 ஆண்டு காலமாக நாங்களும் நினைத்தோம். இதுக்கு முன்னாடி இருந்த அருமை தோழர் குமரேசன் மாநில தலைவராக இருந்தார் வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்துல, அவரோடையும் நாங்கள் தொடர்ந்து பேசியிருக்கிறோம். அது இந்த காலத்துல தான் சாத்தியமாச்சு. அப்படிப்பட்ட அந்த நம்முடைய தோழர் முருகையன் அவர்கள் கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்பு இந்த கடலூர்ல இன்னைக்கு டிப்டி கலெக்டரா ப்ரொமோஷன் ஆகி இங்க வந்திருக்கிறார். எப்படி அவர் இன்னைக்கு போராட்டத்துக்கு வர வைக்க முடியல, நாங்க தான் வேணான்னுட்டோம். ஏன் என்று சொன்னால் இந்த சங்கத்தோட கட்டுப்பாடு என்னன்னா, அவர் இப்ப அது அதிகாரி ஆயிட்டார். நேற்றைய வரைக்கும் நமக்கு வழி நடத்திய தலைவர்கள் ஒருவராக இருந்தவர் இன்னைக்கு அதிகாரியா போன பிறகு அவருக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும், அதிகாரிகளை யாரும் பாதுகாத்துக் கொள்ள முடியாது. அவர்களை கூட நாம தான் பாதுகாக்கணும். இந்த விஷயம் என்னன்னா, இது ஏதோ இந்த அமைப்பு நமக்காக மட்டும் இல்லை, அதே மாதிரி வேலை செய்யறவங்களை பத்திலாம் நம்ம யாரும் குறை சொல்ல வேணாம். ஏன் தெரியுங்களா? நாளைக்கு வரலாறு பேசும். எப்படி கட்டபொம்மன் வாழ்ந்த இந்த நாட்டில தான் எட்டையப்பன் வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிற பொழுது இன்னைக்கு கட்டபொம்மனுக்கு என்ன மரியாதை, எட்டையப்பனுக்கு என்ன மரியாதை என்று இருக்குது. நாளைக்கு இந்த உரிமைகளை இந்த FERA கூட்டமைப்பு பெற்றுக் கொடுக்கிற பொழுது, இதை அனுபவிக்கிற போது முள் மனசு அவனுக்கு குத்தும். யாரா இருந்தாலும் இதுக்கு நமக்கு சொந்தம் இல்லையே, நம்ம இதுக்கு எந்த நடவடிக்கையும் நம்ம ஈடுபடவில்லையே, ஆனால் இதை அனுபவிக்கிறவே நமக்கு எவ்வளவு அசிங்கமாக இருக்கும் என்று அவர்களுக்கே உள் மனசு குத்தும். அப்படிப்பட்டவர்கள் நாளைக்கு அவர்கள் உள் மனசோடு குத்திக்கிட்டு இருக்கட்டும், அவர்களை யாரும் நம்ம குறை சொல்ல வேண்டாம். நம்முடைய வழி தனி வழி. அந்த அடிப்படையில் நம்முடைய போராட்டம் தமிழகம் முழுவதும் எழுச்சியோடு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. அதன் ஒரு பகுதியாக கடலூரிலே நடக்கிற இந்த கூட்டத்திலே பங்கு பெற்ற உங்க அத்தனை தோழர்களுக்கும் வீரம் செறிந்த வாழ்த்துக்களை சொல்லி அடுத்த கட்ட போராட்டத்தில் நம்ம அனைவரும் சங்கமிப்போம், சந்திப்போம் என்று சொல்லி வாழ்த்து சொல்லி நன்றி பாராட்டி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.